வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு எந்த தசையில் எந்தெந்த தெய்வங்கள் வணங்கினால் நமக்கு நல்ல பலனை தரும் என்று பார்ப்போம். முதலில் சூரியன் தசை. சூரியன் தசையில் சிவன் வணங்கலாம், முனீஸ்வரன் வணங்கலாம், வீரபத்ரர் வணங்கலாம். இவர்களை வணங்கும் போது சூரியன் தசையில் நம் கெட்ட பலனை நடந்தாலும் தெய்வத்தை வணங்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த தசை முடிகிற வரை வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த தெய்வங்களின் கோவிலுக்கு போயிட்டு வருவது நல்லது. அடுத்து சந்திரன் தசை. இரண்டு இரண்டு தசையில் பார்வதி அம்மனை வணங்கலாம் மற்றும் விநாயகரை வணங்குவதால் நல்ல பலன் உண்டாகும். திங்கட்கிழமை தோறும் வழிபாடு செய்வது நல்லது. விநாயகருக்கு விநாயகர் சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்வது நல்லது. சந்திர தசையில் உங்களுக்கு இந்த மனக்கோளாறுகள், பதட்டமான ஒரு நிலையெல்லாம் இருந்தால் உங்கள் பார்வதி தேவியும் விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு தரும். செவ்வாய் தசையில் தசையில் முருகர் வழிபாடு செய்வதால் உங்களுக்கு நல்லது செய்யும். மற்றும் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யும் போதும் நன்மை தரும். நன்மை செய்யும். வீண் வம்புகள், வீண் சண்டைகள்லாம் செவ்வாய் தசையில் உங்களுக்கு ஏற்படும். அந்த நேரத்தில் முருகர், காவல் தெய்வங்கள்லாம் போயிட்டு வருவது உங்களுக்கு நல்லது தரும். கோவிலுக்கு சென்று. அப்புறம் ராகு தசை.
ராகு தசையில் செய்வது துர்க்கை வழிபாடு செய்வோம். துர்க்கை மற்றும் உக்ரமான பெண் தெய்வங்கள், உக்ரமான பெண் தெய்வங்களை பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பு தரும். தெய்வம் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு தரும். உக்ரமான பெண் தெய்வம் பிரத்யங்கா தேவி, அங்காளம்மன், காளி, பைரவி இவர்களை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். இந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வரும்போது பயம் உணர்வு இதெல்லாம் வந்தால் கூட நீங்கள் துர்க்கை உக்ரமான பெண் தெய்வம் கோவிலுக்கு செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அவர்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனாக இருக்கும். அடுத்து குரு தசை. குரு தசை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்லது தரும். மூர்த்தி வழிபாடு செய்வதால் உங்களுக்கு குரு தசையில் உங்களுக்கு செல்லும் பணம் சேரணுமா, பேங்க்ல அக்கௌண்ட்ல சேரணுமா, உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பு தரும். மற்றும் ஜீவ சமாதிகள், ஜீவ சமாதிகள் சமாதிகளை சமாதிகளுக்கு சென்று வந்தாலும் உங்களுக்கு குரு தசையில் நல்ல பலனை தரும். மாதம் மாதம் சென்று வாருங்கள், ஒரு நல்ல பலனை தரும். அடுத்து சனி திசையில் சனி திசையில் அனுமன் அனுமான் வழிபாடு செய்யலாம். மற்றும் விநாயகர் கணபதி வழிபாடு செய்யலாம். மற்றும் குல தெய்வங்கள் குல தெய்வங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷங்கள். காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். காவல் தெய்வம் சனி திசையில் முக்கியமா குல தெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலன் தரும். விபத்துகள்லாம் ஏற்படாம இருக்கும். சனி தசையில் சந்தேகப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அந்த சந்தேக நிவர்த்திகளா குலதெய்வம் போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமா தான் இருக்கும். அடுத்து புதன். புதன் திசையில் விஷ்ணு மற்றும் பெருமாள். விஷ்ணு அவதாரமான எந்த அவதாரம்னாலும் போயிட்டு வரலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். விஷ்ணு, பெருமாள், நாராயணன் இவர்களை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். இந்த தசையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனையா இருந்தால் விஷ்ணு பெருமாள்லாம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து கேது. கேது தசையில் கேது தசையில் விநாயகர் விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான கேது திசை. கேது தசையில் கடன்கள்லாம் அதிகமாகும். இந்த கடன்லாம் குறைக்கிறதுக்கு கேது தசையெல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்து சுக்கிர தசை. சுக்கிரன் தசை லட்சுமி அம்மன், லட்சுமி அம்மன், ரங்கநாதர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைத்து லட்சுமி தேவியும் வழிபாடு செய்தால் ரொம்ப விசேஷமா இருக்கும். சுக்கிரன் திசை இந்த திசையில நீங்க வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் பலன்களை ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.